strange talks நேயர்களுக்கு வணக்கம். அதாவது உச்சநீதிமன்றத்துல தவெக சார்பா aadhavarjuna நூத்தி ஐம்பத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருந்தாரு. அதுலதான் இப்ப தீர்ப்பு எல்லாமே வந்துருந்துச்சு. அதுல ஒரு மூன்று பக்கங்களை நான் உங்களுக்கு படிக்க போறேன். இது பொய்யா இல்ல உண்மையா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து நீங்க நடுநிலையா கரு கருதுற சில ஊடகங்கள் இருக்கலாம். அந்த ஊடகங்கள்ல படிச்சிருப்பீங்க, இல்ல பத்திரிகைகள்ல படிச்சிருப்பீங்க, இல்ல உங்க நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் நடந்து கேட்டிருப்பீங்க இல்லையா? அதோட ஒப்பிட்டு இப்ப நான் இந்த படிக்கிறேன், இந்த பக்கங்கள் இவங்க சப்மிட் பண்ண அந்த பக்கங்களை படிக்கிறேன், எது உண்மை அப்படின்னு நீங்களே முடிவுக்கு வாங்க. அதாவது தீர்ப்பு கூட கொடுங்க, இவங்க நல்லவர்களா கெட்டவர்களா நீங்க கூட தீர்ப்பு கொடுங்க. அஹ் அதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த சேனலை ஆரம்பிச்சு என்னுடைய ஃபுல் டேட்டாவை சொல்லணும், ட்ரோல் இல்லாமல் செட்டா இல்லாமல் ஒரு டேட்டாவும் சேர்ந்து சொல்லணும் அப்படின்றதுக்காகவே ஸ்ட்ரேஞ்ச் டாக்ஸ்ல என்னுடைய குரல்களை நான் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கேன். தற்போது சேனல் மானிட்டைஸ் ஆயிருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க நீங்க கொடுத்த ஆதரவு மட்டும்தான். உங்களுக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லை, thanks பட்டனும் நாங்கள் ஆன் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஆதரவு மூலியமா நான் தொடர்ந்து பயணம் பண்ணுவேன் அப்படின்றத நான் அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கண்டென்ட்டுக்கு போகலாம். அதாவது அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, karurல இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு ஏழு முப்பத்தி ஓரு மணிக்கு உரையை முடித்து முடித்ததும் போலீஸ் பாதுகாப்புடன் வெளியேறினார். அப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருந்த துயரங்கள் குறித்து எதுவுமே தெரியாது என்று கூறியுள்ளார். போலீஸ் அது அது இது இருக்கட்டும். அதாவது இவர் பேசி முடிச்சு வெளியில போயிட்டாராம், ஏழு முப்பத்தொன்னுக்கு வெளியில போயிட்டாராம், அதனால அங்க நடந்தது எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாரு. நீங்க மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல போய் பாருங்க, vijayயே பாட்டில தூக்கி போட்டாரு, vijay கண்ணு முன்னாடியே தூக்கிட்டு போனாங்க, vijay கேரவனுக்கு கீழே இருக்கிற ஒருத்தரை தூக்கிட்டு போனாங்க, அங்கேருந்து ஒருத்தன் கவனம் ஈர்க்கிறதுக்காக செருப்பு எடுத்து எரிஞ்சான், அங்க ஒரு அம்மாவை தூக்கிட்டு போனாங்க. இந்த காட்சிகள் எல்லாமே பத்து நாளா சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா vijayக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை சினிமாவுல இந்த டூப் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் டூப்பை மேல ஏறி பேச வச்சாரா, இவர் அந்த இடத்துக்கே வரலையா, அப்படி நம்ம இதை எடுத்துக்கலாமா அப்படின்னு தெரியல. ஆனா இந்த சம்பவம் நடந்து இவரு இது கண்கூடா இவர் பார்த்திருக்காரு, ஆனா நான் பார்க்கல அப்படின்றது எவ்வளவு மனித நேயமற்ற செயல், எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தையை உச்சநீதிமன்றத்துல இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்க பார்க்கலாம். அடுத்து, போலீஸ் நடத்திய தடியடியால் தான் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை என்று கூறியுள்ளார். ஆஹ் ஒரு தம்பதியினர், அதாவது vijay வந்துட்டு போயிடுவாரு, நம்ம போய் அந்த இடத்துல போய் சம்பளம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க போயிருக்கிறாங்க. அப்படி சம்பளம் வாங்கிட்டு போகலான்னும் போது கொஞ்சம் இவர் வர லேட் ஆயிருச்சு. சரி லேட் ஆயிருச்சு நம்ம வாங்கலான்னு உடனே இவங்க கிளம்பலான்னு நினைக்கும் போது vijay வந்துகிட்டு இருக்காரு, நாங்க இப்பதான் போட்டோ எடுத்துட்டு வந்தோம், அப்படியா சரி நம்ம இருந்து பார்த்துட்டு போகலாம், ஓரமா நின்று பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நின்றுருக்காங்க. அவங்க கர்ப்பிணி பெண், அவங்களுடைய கணவரோட நின்றுருக்காங்க. அப்படி நிற்கும் போது vijay வந்ததுமே லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் உள்ள போறாரு. ஏன் பார்க்க முடியல, சரி நம்ம கிளம்பலான்னு முடிவு எடுக்கும்போது திடீர்னு அவர் மேல வந்துட்டாரு. இவர் மேல வந்தோடனே இந்த கூட்டம் என்ன பண்ணும் நமக்கு இயல்பாவே தெரியும்.
இவங்களுக்கு ஐயோ என்ன நெருக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஐயோ என்ன என்ன என்னன்னு இவனுங்கெல்லாம் vijay எப்படியாவது பார்க்கணும்னு இந்த நபருடைய ஷோல்டரை அமுக்கி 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 எகிரி பார்த்து கீழே விழுந்து அவரை மிதிச்சு அவரு இறந்து போயிடுறாரு. அந்த மனைவியால் பேச முடியவில்லை. அந்த மனைவியை நேர்ல போய் சந்திக்க போன பத்திரிகையாளர்கள் என்ன பதிவு செய்யறாங்கன்னா, அவங்களுடைய கண்களுடைய இமை இருக்குல்ல, அதை கூட மூட முடியல, அந்த அளவுக்கு அவங்க உறைஞ்சு போய் நிக்கிறாங்க, அதிர்ச்சியில இருக்கிறாங்க, மீண்டு வர முடியல. அவங்களுடைய சம்பளம்னு பார்த்தா ரொம்ப கம்மியான சம்பளம், ஒரு சாதாரண வேலை செய்யக்கூடியவர்கள் ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். இழப்பை ஒரு மாதிரியான ஒரு நிலையில அவங்க உறைஞ்சு போயிருக்கிறாங்க. ஆனா போலீஸ் தடியடியால் அப்படின்னு இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டாவது, ஒருத்தன் மரத்து மேல ஏறி நின்னு அது முறிஞ்சு கீழே குழந்தை கீழே குழந்தை மேல விழுந்து அந்த குழந்தையோட குடல் வெளியில சரிஞ்சு விழுந்து அந்த குழந்தை இறந்து போகுது. இது தடியடியால்னு இவங்க இங்க பதிவு பண்றாங்க. மூச்சு திணறல் ஏற்பட்டு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஒன்றரை வயசு குழந்தைய தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு அயோக்கியத்தனமான பொய்யா இருக்கும்னு நீங்க முடிவு பண்ணுங்க. அதுக்கு அடுத்து, ஆனா பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க எந்த இடத்திலும் காவல்துறையிடம் அனுமதி கேட்டதாகவோ போலீசார் வரவேண்டாம் என்று அனுமதி மறுத்ததாகவோ மனுவில் குறிப்பிடவில்லை. அதாவது இந்த நூத்தம்பது பக்கத்துல இவனுங்க அவுத்துடுறாங்கல்ல, நாங்க போலீஸ்ட பெர்மிஷன் கேட்டோம், கோர்ட்ல பெர்மிஷன் கேட்டோம், அங்க கேட்டோம், இங்க கேட்டோம், அவங்க எங்கிட்ட வர வேணாம்னு சொல்லிட்டாங்க, அந்த அதிகாரி சொல்லிட்டாங்க, அப்படி இப்படின்னு அவுத்து விட்டாங்கல்ல. அப்படி எந்த வார்த்தையுமே இந்த மனுவுல இல்ல. இந்த மனுல எந்த வார்த்தையுமே இல்லை. அப்பனா இது அப்பட்டமான பொய். நியாயமா என்ன செய்யணும், எங்க எங்க கட்சியில ஒருத்தர் செத்து போயிருக்காங்க, நாங்க கேட்டும் எங்களை கொடுக்கலங்கன்னு அந்த மனுல ஆதங்கமா தெரிவிச்சிருக்கணும். ஆனா இவங்க தெரிவிக்கல. அதே நேரம் அசம்பாவிதம் குறித்து தெரியாதென மனுவில் கூறியுள்ள தகவல் அப்பட்டமான பொய். சரிங்களா? அடுத்து, அப்படி என்றால் நடிகர் vijay பேசும் பேச தொடங்கிய போதே சில நிமிடங்களில் ஆம்புலன்ஸ் வந்ததல்லவா, அது தவெக ஏற்பாடு செய்தது என்பதையே ஒப்புக்கொண்டுள்ளனர். கூட்டத்தில் பலர் மயக்கமடைந்து மருத்துவ குழு ஒருங்கிணைப்பாளர்களுமாக நன்றாக தெரியும் என்று கூறியுள்ளனர். அதாவது அந்த மருத்துவ குழுன்னு ஒரு டீமை நியமிச்சிருக்காங்களா, அவங்களுக்கு தெரியும் அந்த டீம் தான் ஆம்புலன்ஸை வர வச்சதுன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதையும் இதுல சொல்றாங்க. ரெண்டாவது, vijay அவர்களே ஆம்புலன்ஸிற்கு வழிவிட கூறியதையும் குறிப்பிட்டுள்ளனர். அதாவது இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து, அப்படி என்றால் மக்கள் மயங்கி விழுவது பற்றி தெரியும், vijayக்கு தெரியும் அப்படின்றத அழுத்தமா நாம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதாவது இவருக்கு இந்த மொத அஃபிடபிலிட்டில இந்த மொத ஸ்டேட்மெண்ட் என்ன, vijayக்கு அங்க நடந்த எந்த அசம்பாவிதமும் தெரியாது. ஆனா அதே vijay வாயால ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் வரட்டும், ஆம்புலன்ஸுக்கு வழி விடலாமா அப்படின்னு பேசினதெல்லாம் பதிவாயிருக்கு அடுத்தடுத்த இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ல.
ஆஹ் அடுத்ததா ஒரு விஷயத்தை கவனிங்க. உயிரிழப்புகள் குறித்து vijayக்கு முறையாக தகவல் தெரிவிக்கப்பட்டது என்பதையும் குறிப்பிட்டு மிக சாமர்த்தியமா இந்த இடத்துல கையாளுறாங்க. அதாவது vijay ஏழு முப்பத்தி ஓரு மணிக்கு karurல இருந்து கிளம்புனாருன்னா அந்த துல்லியமான, அதாவது ஏழு முப்பதுன்னு போடலாம், முப்பத்தஞ்சுன்னு போடலாம், ஆனா ஏழு முப்பத்தி ஒண்ணுக்கு கிளம்பினார்னு போடுறவங்க உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குன்றத எத்தனை மணிக்கு நீங்க vijayக்கு தெரிவிச்சீங்க? அதை ஏன் போடல? எத்தனை மணிக்கு நீங்க தெரிவிச்சீங்க? அவர் அறிக்கை போடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியா, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியா? அப்ப இது ஒரு சந்தேகத்துக்குள்ள ஒரு விஷயமா இருக்கு. மனுவில் குறிப்பிட்ட விஷயங்களிலேயே அல்டிமேட்டு இதுதான். போலீசார் நடத்திய தடியலில் ஏற்பட்ட பதற்றமான சூழல் சூழ்நிலை காரணமாக உயிருக்கே ஆபத்து இருந்த போதிலும் மருத்துவ அணியின் தலைவர் பிரபு தன்னுடைய அடையாளத்தை எல்லாம் மறைத்து கொண்டு அங்கேயே உள்ளூர் மருத்துவமனைகளில் தங்கி மருத்துவர் என்றே குறிப்பிடாமல் உதவி செய்தாராம். எந்த மரு அது அது இருக்கட்டும். முதல்ல இந்த பிரபு அவரை பத்தி நம்ம சொல்லி ஆகணும். பிரபு வந்து தன்னுடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு மருத்துவர் என்று வெளிப்படுத்தாமல் மருத்துவ வேலையை செய்திருக்கிறார் அப்படின்னு வருது இல்ல, எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா இவர் எம்பிபிஎஸ் இல்ல, பல் டாக்டர். இவர் ஒரு பல் டாக்டர். பல் டாக்டர் எப்படிங்க ஆபரேஷன் பண்ண முடியும்? பல் டாக்டர் எப்படிங்க எம்பிபிஎஸ் ஆக முடியும்? நமக்கு ஒரு ஆச்சரியம் இல்ல? இதை இந்த மெனுவை குறிப்பிட்டிருக்காங்க. நான் சொல்றது சந்தேகமாக இருந்தா டாக்டர் பிரபு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஐடியை நீங்க செக் பண்ணி பாருங்க. அவர் ஒரு பல் டாக்டர். அவர் ஒரு பல் டாக்டர். அவருடைய வேலை என்ன? வாக்கி டாக்கிய கையில வச்சுப்பாரு. இந்த பக்கம் bussy anand இருந்தார் அப்படின்னா இந்த பக்கம் பல் டாக்டர் இங்க நின்னுக்கிட்டு, தம்பி bussy anand புடனைக்கு பின்னாடி இருந்து அந்த கேமரா கொண்டு வா, ஆ ரைட்ல வா, ரைட்ல வா, ஆ இப்படி கேஷுவலா நிக்கிறவரா, ஓகே ஓகே, ஆ எடுத்துட்டியா, அப்படி மேல இருந்து வாப்பா, ஓகே, ஆ இப்படி வா, அந்த பக்கம் இருந்து வா, சரி என்னோட காலு கீழ இருந்து ஒரு ஷாட்டை வை, ஆ ஓகே, அப்படி bussy anand கவர் பண்ணு, நான் அவரும் நானும் க்ளோஸா இருக்க மாதிரி காட்டிக்க, ஆமா ஆமா, இந்த மாதிரி வாக்கி டாக்கி இதுக்கு தான் அவர் வச்சிருக்காரு. சரி தம்பி என்ன பிஜிஎம் போட போறதுன்னு அங்கிருந்து கேட்கறாங்க. ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, இந்த வடசென்னை பிஜிஎம் போட்டு விடுங்க, ஓ ஹோ ஓ இந்த மாதிரியே ரீல்ஸ் போட்டே தன்னுடைய பிரபல நிலையை வெளிப்படுத்தக்கூடியவர் தான் இந்த டாக்டர் பிரபு ஃப்ரெண்ட்ஸ். இவர் அடையாளத்தை மறைத்து கொண்டு மருத்துவ வேலை செய்தார் அப்படின்றது ஒரு அப்பட்டமான பொய். அதுலயும் சரி இவர் செஞ்சார் கூட இருக்கட்டும், இவர் எப்படி செய்வாரு? இவர் மருத்துவரே இல்லையே, இவர் எப்படி மருத்துவ வேலை செய்வாரு? இது ஒரு பச்சை பொய் இல்லையா? நான் ஆதாரத்தோட காட்டுறேங்க, இவர் ஒரு பல் டாக்டர், நான் ஐடியே சொல்லிட்டேன். அடுத்து எந்த மருத்துவமனைன்றதே இந்த இடத்துல குறிப்பிடல. அதுதான் இன்னொரு ட்விஸ்ட். நீங்க இவ்வளவு தெளிவா நூத்தம்பத்தாறு பக்கத்துக்கு சேர்த்த நீங்க ஒரு பக்கத்தை சேர்க்கறதுனால ஒன்னும் ஆயிர போறது இல்லை. எந்த மருத்துவமனைன்னு குறிப்பிடல. ரெண்டாவது, நூத்தி ஐம்பத்தி ஆறு பக்க பிரமாண பத்திரத்துல எந்த இடத்திலும் சதித்திட்டத்தால் தான் அசம்பாவிதம் ஏற்பட்டது என்றோ குறிப்பிட்ட ஒரு நபரோ அனைத்துக்கும் காரணம் என்றோ tamilaga vetri kazhagam பதிவு செய்யவில்லை. அதாவது நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆதவ், நிர்மல் மற்ற கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே இது ஒரு சதி திட்டம், karur யாரோட கோட்டம் தெரியும், karur வந்து ஒரு முன்னாள் அமைச்சரோடது அப்படி இப்படின்னு பேசுறவங்க தைரியமா இதை சட்டத்திலையும் சொல்லியிருக்கணும்ல. ஆனா இந்த இடத்துல எதுவுமே சொல்லலை. சதி கோட்பாடு என்ற வார்த்தையை தப்பி தவறி கூட கூறல. தவெக சார்பில் மனுவை தாக்கல் செய்தது aadhavarjuna தான். உச்சநீதிமன்றத்தில் இடைக்கால உத்தரவை பெற்ற பின் தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி அளித்தார் அல்லவா, அதில் திமுக மீதான தன்னுடைய மொத்த வன்மத்தையும் கக்கி வாந்தி எடுத்து வச்சிருக்காப்ல. ஆனா மனுவுல எதுவுமே இல்லை. அப்ப இவங்க அந்த தொண்டர்களை எப்படி வழி நடத்துறாங்க? இதை நீ சட்ட ரீதியா கொண்டு போனா டப் டப்பா டான்ஸ் ஆடிரும். சட்ட ரீதியா இதுல சதி இருக்கு அது இருக்குன்னு சொன்னா டப்பா டான்ஸ் ஆடிரும். அதனால அங்க வேற ஒரு அஃபோர்டபிலிட்டி, மக்கள் கிட்ட வேற ஒரு கருத்து. இதைத்தான் இந்த இடத்துல இவங்க பதிவு பண்றாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. இதுல சரியானதா இது தப்பானதா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க முடிவு பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.